ஹரேஷ் வணக்கம் சொல்லு.
மேடம் ஜாயின் பண்ணிடலாம் மேடம்.
Super super super. Bharat மோகன். என் பையன் பேர் வந்து ஹரேஷ் பரத் மோகன்.
யோசிச்சு சொல்றீங்க.
ஆக்சுவலா என் பையன் வந்து 1 இயர் வரைக்கும் மேடம் தான் டெலிவரி பார்த்தாங்க. 1 இயர் வரைக்கும் அவன் வந்து ரொம்ப நல்லா வந்து நார்மலா வளர்ந்துட்டே இருந்தான். ஒரு 1.25 வயசு ஆகும்போது அவன் வந்து பேசலன்ற மாதிரி இருந்தபோது என்ன இவன் ஒரு மாதிரி வித்தியாசமா பேசாம இருக்கிறானே அப்படின்னும் போது ஒரு செக் பண்ணும்போது டாக்டர் சொன்னாங்க, 1.25 வயசுன்றது ரொம்ப ஏர்லியரா நீங்க திங்க் பண்றீங்க, ஒரு 1.5 இயர்ஸ் கழிச்சு ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவன் 1.5 இயர்ஸ் ஆகும்போது அவனுக்கு ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ், ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கிற மாதிரி சைல்டா இருந்துட்டு அவன் டெவலப்மெண்ட் அப்படி இருக்கும்போது சரி என்ன பண்ணலாம்னு நாங்க அவனுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கலாம், என்ன மாதிரி பண்ணலாம்னு போது அப்ப அவனுக்கு டயக்னைஸ் பண்ணது என்னன்னா, அவனுக்கு ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர்ன்ற மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னு டயக்னைஸ் பண்ணோம். அவனால வந்து பேச முடியல. ஆனா வந்து ஒரு சில அண்டர்ஸ்டாண்டிங் பர்பஸ் எல்லாமே அவனுக்கு வந்து நல்லபடியா இருந்துச்சு. அப்ப வந்து அவன் சின்ன பிள்ளையில இருந்தே வந்து இந்த தண்ணினா ரொம்ப ஆர்வமா சின்ன வயசுல இருந்து எப்ப பாரு தண்ணியில அழுதா கூட தண்ணியில நின்றுட்டு தான் அழுதுகிட்டு இருப்பான். ஏதாவதுன்னா ஒரு அவனை ஆறுதல் படுத்தணும்னா குழாயை திறந்து வச்சு தண்ணியை நிறுத்துவோம். அவனுக்கு ஒரு 6 months 7 months இருக்கும்போதே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரெண்டோட மேரேஜ்க்காக ஆலுவான்ற கேரளால ஆலுவான்ற இதுக்கு போகும்போது அவங்க அப்பாவும் நல்லா ஸ்விம்மிங் தெரிஞ்சதுனால வந்து அவனோட பையனை வந்து 7 மந்த்ஸ்லயே வந்து நாங்க அந்த ஆலுவா ரிவர்ல இருக்கும்போது அவன் இன்ட்ரெஸ்டா ஸ்விம்மிங்ல இது பண்ண மாதிரி. அதே மாதிரி ஒரு 10 months இருக்கும்போது அரியலூர்ல எங்க அண்ணன் அண்ணி வீட்டுக்கு போகும்போது அங்க ஸ்விம்மிங் பூல்ல அவன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா அவன் ஸ்விம்மிங்ல இருக்கும்போது சரி இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்களும் அந்த ஸ்விம்மிங்ல தண்ணியில ஆர்வமா இருக்கானே எங்கனாலும் பக்கெட்னாலும் உட்கார வச்சுக்கிட்டு இப்படியே அவனோட 3 years 4 years வரைக்கும் அவன் வளர்ந்துட்டே இருந்தான். இந்த மீன் டைம் வந்து என்னாச்சுன்னா அவன் ஹைப்பர் ஆக்டிவும் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கும் போது பிசியோதெரபிஸ்ட் இவங்க ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் எல்லாம் சொன்ன ஐடியா என்னன்னா, அவனோட ஹைப்பரை குறைக்கிறதுக்கு நீங்க வந்து கண்டிப்பா வந்து ஒரு ஸ்விம்மிங் கிளாஸ்ல போட்டீங்கன்னா அவன் அதுல வந்து அவனோட எனர்ஜியை ட்ராப் பண்ணுவான். அப்ப வந்து அவனுக்கு வந்து கொஞ்சம் வந்து அவன் ஹைப்பர் குறையும், அப்ப அவன் நார்மல் ஆகுறதுக்கு கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொன்னாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அவனை வந்து ஸ்விம்மிங் பூல்ல போட்டோம். ஸ்விம்மிங் பூல்ல போட்டா நல்ல இன்ட்ரெஸ்டா அவன் ஸ்விம்மிங் பூல் பண்ணும்போது, ஆனா வந்து அந்த காம்படிட்டிவ் மோடுன்றது அவனுக்கு இல்லை. அதாவது 5 பிள்ளைங்க வந்து மொத்தமா இறங்குனா நம்ம போய் ஃபர்ஸ்ட் அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணி மறுபடியும் ரிட்டர்ன் வந்து வரணுன்ற அந்த கான்செப்ட் இல்லை. ஆனா வந்து கோச்சர் என்ன ஐடென்டிஃபை பண்ணாருன்னா, அவன் வந்து நல்லா வந்து ஸ்டாமினா நல்லா இருக்குது, லாங் லாஸ்டிங்கா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணி அவனுக்கு swimming training, occupational therapy, speech தெரப்பின்றது வந்து இந்த கொரோனா பீரியட் முன்னாடி வரைக்கும் அவனுக்கு 1 டே மிஸ் பண்ணாம நான் அவனோட 1.5 இயர்ஸ்ல இருந்து அவனோட 13 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். இந்த மீன் டைம் அவனுக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி வரல, பேசுறதுக்குன்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவனுக்கு வரவே இல்லை. அப்ப என்ன பண்ணலாம் போது நம்ம அந்த நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓபன் ஸ்கூலிங்ல அவனுக்கு 10th appear பண்ண வைக்கலாமா அப்படின்னு நினைச்சிட்டு எங்களோட ஸ்பெஷல் எஜுகேட்டர் கேட்கும் போது, இல்ல ஹரேஷாமா அவனுக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி இல்ல, அவன் அந்த அளவுக்கு அவனால பண்ண முடியாதுன்னு போது என்னடா அவனை படிக்க வைக்கவும் முடியல, எதுலயுமே பண்ண வைக்க முடியலன்னு போது அப்ப அவனுக்கு ஸ்விம்மிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு போது சரி அதுல என்ன பண்ணுவோம் அப்படின்னு போது சி ஸ்விம்மிங்கோட இம்பார்ட்டன்ஸ் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச போது அதுவும் குறிப்பிட்டு சி ஸ்விம்மிங்ல ஸ்பெஷல் சைல்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது வந்து ஒரு சில கேண்டிடேட்ஸ் தான் அதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சதீஷ், அப்புறம் இவங்க சரவணன், அப்புறம் கார்த்திக், இவங்க எல்லாம் வந்து ஒரு குரூப்பா இருந்து அந்த இதை பண்ணிட்டு இருக்காங்கன்னு போது ஒரு காம்படிஷன்ல வந்து நாங்க வந்து மெரினால வந்து ஒரு பையன் வந்து ஸ்விம்மிங் கிருத்திக்குன்னு ஒரு ஸ்பெஷல் சைல்டு வந்து இதே ஸ்விம்மிங் காம்படிஷன்ல ஹரேஷும் நல்லா பண்ணுவான், கிருத்திக்கும் பண்ணுவான். ஆனா ஹரேஷ் ஃபர்ஸ்ட் வந்தா, கிருத்திக் ஃபர்ஸ்ட் வந்தா ஹரேஷ்னால வர முடியல. அப்ப வந்து எங்க ஹஸ்பண்ட் ஐடென்டிஃபை பண்ணாரு, யாரு கோச்சர்னு பார்க்கும்போது எங்க கார்த்திக் சார் ஐடென்டிஃபை பண்ண மாஸ்டர். இவர் வந்து திருவான்மியூர்ல இருக்கிறாருன்னு எங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு. வீடும் திருவான்மியூர்ல இருக்கு, இவரும் திருவான்மியூர்லயே இருக்கிறாரு. அப்ப நம்ம வந்து அவரை வந்து நம்ம பையனுக்கு ஸ்விம்மிங் கோச்னா போடுவோம்னு போட்டதுக்கு ஆக்சுவலா ஸ்விம்மிங் கோச்சரா இல்லாம அவரோட தம்பி மாதிரி தான் பாத்துக்கிட்டாப்புல. கூட ஒரு பெரிய சப்போர்ட்டிவ். எனக்கு வந்து கார்த்திக் இல்லைன்னா என்னால வந்து ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஃபாரின்ல இருக்கிறாரு, எங்க அம்மாவும் இப்ப ஒரு லாஸ்ட் ஒரு 8 மந்த்ஸ் முன்னாடி தவறிட்டாங்க. அதனால வந்து எனக்கு ஹரேஷை பாக்குறதுக்குன்னா எங்க ஒண்ணு டிபெண்ட் பண்ணியிருந்தது எங்க அம்மாவை, அடுத்து நான் டிபெண்ட் பண்ணியிருந்தது கார்த்திகை தான். அப்ப ஃபுல் பேர்டனும் நான் கார்த்திகிட்ட கொடுத்துட்டு, கார்த்திக் அவனை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், நீங்க என்ன செய்றீங்களோ செய்யுங்க அப்படின்னு. சரி, இதுல என்ன பண்ணலாம் ஆப்ஷன் போது 5 months back வந்து தலைமன்னார் டு தனுஷ்கோடி வந்து சி ஸ்விம்மிங் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி நாங்க அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கு வந்து October 7, 2023 வந்து ஹரேஷோட வந்து நாங்க சி ஸ்விம்மிங்ல வந்து போனோம். போனா அன்னைக்கே பார்த்து வந்து சீயோட கண்டிஷன் வந்து அப்படி ஒரு படு ஒஸ்ட். அதாவது அவன் ஒரு அடி எடுத்து வச்சா அவனை 3 அடி பின்னாடி தள்ளிட்டு இருந்துச்சு. அப்ப வந்து அன்னைக்கு வந்து அவன் வந்து 11 hours 58 minutes 20 secondsல வந்து தலைமன்னார் டு தனுஷ்கோடி வந்து அவன் வந்து அச்சீவ் பண்ணிட்டு வந்தான். சரி, இந்த அச்சீவ்மெண்ட் முடிஞ்சிருச்சுன்னும் போது அப்ப அன்னைக்கு எங்களோட நாங்க லேர்ன் பண்ணது என்னதுன்னா, நானே கோச்சர் எங்க ஹஸ்பண்ட் எல்லாமே திங்க் பண்ணதுன்னா, அவன் அன்னைக்கு ஆக்சுவலா அந்த 27 கிலோமீட்டர்ஸ வந்து அவன் வந்து 6 ஹவர்ஸ்ல முடிப்பான்னு நினைச்சிருந்தோம். ஆனா அன்னைக்கு சீயோட கண்டிஷன் வந்து ஒஸ்டா இருந்ததுனால அவனால 12 ஹவர்ஸ்க்கு லாங் லாஸ்டிங் பண்ணிட்டு இருந்தான். அப்ப அவனால 12 ஹவர்ஸ் லாங் லாஸ்டிங் பண்ண முடியுதுன்னா அப்ப அவனுக்கு ஒரு அந்த கெப்பாசிட்டி இருக்கு. அடுத்த இவெண்ட் என்ன பண்ணலாம்னு போது சென்னையில எல்லாரோட கான்சென்ட்ரேஷனும் குறிப்பிட்டு இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் மூலமா தெரியணுன்றதுக்காக நாங்க வந்து சென்னை டு மகாபலிபுரம் 50 கிலோமீட்டர்ஸ் வந்து அந்த இவெண்ட்டை கண்டக்ட் பண்ணோம். இதுலயும் ஹரேஷோட நேரம் என்னன்னா, எப்பயுமே இதெல்லாம் ஈஸியாவே ஹரேஷ்க்கு எதுவுமே கிடைக்காது. நேற்று நைட்டு 2 o'clock வந்து அவன் வந்து ஸ்விம்மிங்க்கு இறங்க ஆரம்பிச்சான். இறங்குன ஒரு 10 மினிட்ஸ்லயோ 15 மினிட்ஸ்லயோ ஒரு பாம்பு போய் அவன் மேலேயே ஏறி போயிட்டு அதுல தடுப்பு தடுப்பா வந்து அவனோட ஸ்பீடை குறைச்சு அப்படியே அமைதியாகி கொஞ்ச நேரம் கழிச்சு அதோட ஃபிட்னஸ் குறையும் போது ஜெல்லி ஃபிஷ் மேலே ஏறி அப்புறம் அந்த கரையை ஒட்டி வந்தா இன்னும் ஃபாஸ்டா வரலாம்னு நினைச்சிட்டு வரும்போது மறுபடியும் ஜெல்லி ஃபிஷ்ஷோ இன்னும் பூச்சி பேர் சொரின்னு ஒரு பூச்சி சொல்றாங்க, அது தெரியல, அதை சொரிஞ்சுக்கிட்டே தான் இவ்வளவு தூரமும் வந்து சேர்ந்துருக்கான். அவன் வந்து பெரிய பண்ணுவான்றது வந்து.
எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டா இருந்த எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், எங்க அண்ணன், எங்க அண்ணி ஊர்ல இருக்கிறாங்க. அண்ணன் எதுக்குன்னே இந்த இவெண்ட்டுக்குன்னே குவைத்துல இருந்து வந்திருக்காங்க. மேடம் எவ்வளவு பிஸியான ஷெட்யூல்ல எங்களுக்காக இந்த டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு, ஏன்னா மேடம் ஒரு 10 மினிட்ஸ் கிடைக்காத அப்பாயின்மெண்ட்னு பொன்னம்மாள் மேடத்தோட அப்பாயின்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஆனா எனக்காக வந்து இப்போ 1 ஹவர் உட்காந்துட்டு இருக்காங்க. சாருக்கு எங்களுக்காக வந்திருக்காரு. Sir, thank you sir. எல்லாருக்கும் thanks sir. அப்புறம் ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட் இது எல்லாத்தையுமே அங்கீகரிக்கிறது என்னன்னா, ஏதோ ஒரு இடத்துல சர்ச் பண்ணா ஹரேஷ் பரத் மோகன் கேட்டா ஏதோ ஒரு இடத்துல வரணும்னு நாங்க நினைக்கும் போது எங்களுக்கு நிறைய பிளாட்ஃபார்மை தேடி பார்க்கும்போது Asia book of record, India book of records தான் வந்து கொஞ்சம் எல்லாருமே அதை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தோணுச்சு.
சார் வணக்கம். நல்லா இருக்கு சார், நல்லா.
இருக்கலாமா?
சார் கொஞ்சம் டர்ன் பண்ணீங்க சார். சார் கொஞ்சம் பேக்.
தூக்கமா வருது. அவார்டு
வீட்டுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க. எழுதுங்களா நல்லா இந்த பிடிச்சி நல்லா பிடிங்க. Okay sir, please join. Harish
Madam எல்லாம் சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க.
ஹரிஷ்
சேர்ந்து வாங்க.
இதையும் பிடிங்க. ஹரிஷ் இதையும் பிடிங்க.
சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க, உள்ள வாங்க.
பிடிக்கலாமா? ஓகே.
ரெண்டு மெடல் இல்லையா?
அடுத்த வாட்டி 50ங்கிறது 5000 பண்ணணும். பண்ணலாம்.
பண்ணிடலாம்.
உனக்குதான், உனக்குதான்.
ஹரேஷ் வேணாம்.
யா, அங்க பாருங்க, இந்த கேமரா பாருங்க, இந்த கேமரா பாருங்க. So I Vivek from Asia Book of Records. இன்னைக்கு ஹரேஷ் பரத் மோகன் அப்படிங்கிற ஒரு குழந்தை ஸ்பெஷல் கிட்ட வந்து ஒரு புது ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த கேட்டகரியில் வந்து 3.8 sorry 8 nautical மைல்ஸாக இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து 50 kilometers from Mahabalipuram to Chennai 15 hours 2 seconds வந்து இன்னைக்கு கிரியேட் பண்ணி புது ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில வந்து ஏஷியால வந்து இந்த ஏஜ்ல டீம் கேட்டகரியில இதுதான் ஃபர்ஸ்ட் ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. அதுக்காக தான் வந்து இன்னைக்கு இந்தியன் ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இந்த ரெக்கார்ட் வந்து நம்ம அஃபிஷியலாக வந்து அப்ரூவ் பண்ணி அதுக்கான citation. So is an inspiration to all the kids in this category. இன்னும் நிறைய பண்ணுவாரு, பண்ணணும். எங்களோட வாழ்த்துக்கள்.
என்னோட பேர் நிர்மலா தேவி. என் பையன் பேர் ஹரேஷ் பரத் மோகன், எங்க ஹஸ்பண்ட் பேர் பரத் மோகன். இந்த டைம் என் பையன் வந்து மகாபலிபுரம் டு கண்ணகி சிலை 50 kilometers 15 hours 00 21 செகண்ட்ஸ்ல அந்த இவெண்ட்டை முடிச்சுட்டு அதுக்கு ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் வந்து அதுக்கு வந்து சர்டிஃபிகேட்டும் மெடலும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
எவ்வளவு வருஷமா ட்ரைனிங்?
அவன் அதான் 6 மந்த்ஸ்ல இருந்து அவனுக்கு ட்ரைனிங் போயிட்டு இருக்கான். அதாவது அவங்க அப்பா ட்ரைனிங் 6 மந்த்ஸ்ல இருந்து கரெக்டான ப்ராப்பர் ட்ரைனிங் வந்து ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸா கார்த்திக் குணசேகர் தான் கொடுத்துட்டு இருக்காப்ல. அவரோட கைடன்ஸ்ல தான் போயிட்டு இருக்கு.
நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா 2 o'clock.
உங்க பேர் சொல்லி சொல்லுங்க.
சார், என் பேர் கார்த்திக், கார்த்திக் குணசேகரன். இவர் என்னோட ஸ்டூடெண்ட் ஹரிஷ் பாரத் மோகன்.